நண்பர்களே, என்னை பொறுத்தவரை யாராவது வந்து சொல்கிறாங்க இறைவனும் இயற்கையும் வேற வேற, நான் ஓ அப்படிங்களா அப்படிங்களான்னு சொல்லுவேன், அவ்வளோதான், முரண்பட மாட்டேன். ஓஹோ அப்படிங்களா, அங்கே இயற்கையும் இறைவனும் ஒன்றுங்க, ஓஹோ அப்படிங்களா. வேறேன்னு சொன்னாலும் அப்படிங்களான்னு கேட்பேன், ஒன்றுன்னு சொன்னால் அப்படிங்களான்னு கேட்பேன். என்ன கேட்டால் தெரிலிங்கன்ற புரிஞ்சுக்குங்க. இறைவனும் இயற்கையும் ஒன்றா வேறு வேறா என்ற கேள்விக்கு என்னிடம் இருக்கும் பதில் தெரியாது. எத்தனையோ மார்க்கங்கள் இருக்கு. எனது மார்க்கம் டோனோயிஷம், தெரியாது. உடனே நான் தெரியாதுன்னு சொன்ன உடனே உடனே எனக்கு இமெயில் பண்ணி ஃபோன் பண்ணி நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன்னு சொல்லி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசாதீங்க, தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. நான் சின்ன வயசுலேருந்து எல்லா மதம் எல்லா மதத்துலேயும் போய் உட்காந்து எல்லா விஷயத்தையும் பார்த்து இந்த மதம் சம்மந்தப்பட்ட இந்த ஆன்மீக சம்மந்தப்பட்ட நிறைய பேரோட பல லட்சம் மணி நேரம் செலவு பண்ணிட்டேன். எல்லாரும் உட்காந்து பேசு பேசுன்னு பேசி நானும் எல்லாம் பேசி முடிச்சிட்டேன். மறுபடியும் நான் வந்து அதுக்காக டைம் ஒதுக்க விரும்பலைங்க. நிறைய பேசியாச்சு, நிறைய ஆராய்ச்சி பண்ணியாச்சு. நான் தெரியாதுன்னு சொல்கிறது சொல்கிறேங்கிறக்காக எனக்கு தெரியாது சொல்லிக் கொடுங்கன்னு கேட்க வரல. தெரியாது என்ற பதில்தான் இறுதியானது என்று நான் புரிந்து கொண்டேன்.